அவர்களே, இரட்டை ஆட்சி முறைனா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசியல்வாதிகள் ஒரு புறம், மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத ஆட்சியாளர்கள் இன்னொரு புறம். இப்ப மாவட்ட ஆட்சியர்னு சொல்றோம். அவர் இந்த மாவட்டத்தை ஆட்சி செய்யக்கூடியவர். அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு கோயிலின் அமைப்பு எப்படி இருக்குது? முதல்ல எடுத்துட்டு ஒரு கொடிமரம், அடுத்து ஒரு மகா மண்டபம், அடுத்து ஒரு அர்த்த மண்டபம், அதுக்கப்புறம் கர்கள், இலக்கியங்கள், கலைகள், இதெல்லாம் மக்களுக்கு எந்த கருத்துக்களை வழங்குகிறதோ அந்த கருத்துக்களின் அடிப்படையில் தான் ஒரு சமூகத்தில் மக்கள் இருப்பாங்க. இப்போ இந்த சமூகம் எப்படி மேலிருந்து கருத்துக்கள் வழங்கப்பட்டிருக்குது? நீ தாழ்த்தப்பட்டவனாக பிறந்தது உன்னுடைய தலையெழுத்து, இது கடவுள் என்ன வேணும், இதை இப்படித்தான் கேட்பாங்க. ஏன் அந்த ஆதிக்க மனநிலை? ஒரு ஆஃபீஸுக்கு போங்களேன், மதிக்க மாட்டாங்க. இன்னும் ஒடுக்கப்பட்ட மக்களாக இருந்தால் அதை விட மதிக்க மாட்டாங்க. தான் இருக்கிறோம். அந்த செய்தி கவனிக்கும் போது ஒரு விஷயம் தெரியுது, என்னன்னா ஏன் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கல? இருந்தாலும் சித்பவன பார்ப்பனர் மட்டும்தான் இந்த RSSஇன் தலைமைக்கே போக முடியுமா? அப்போ அந்த பார்ப்பனர் ஆதிக்கம் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. வணக்கம் தோழர்களே, இது ஒடுக்கப்பட்டவர்களின் விடுதலைக்கான குரல். தோழர்களே, கடந்த சில தினங்களாகவே ஒரு விவாதம் போயிட்டு இருக்குது சமூக வலைதளங்களில். அதாவது sri villiputhur ஆண்டாள் கோவிலில் இளையராஜாவை அவமதித்து விட்டார்கள். அவர் உள்ள வழிபாட்டுக்கு போகும்போது அர்த்த மண்டபத்துக்குள்ள வந்து அவரை விடலை, அவர் வந்து முன்னாடியே தடுத்து நிறுத்திட்டாங்க அப்படிங்கிற செய்தி இன்னைக்கு தீயா பரவிட்டு இருக்குது. நீங்களும் அதை நிறைய பேர் அந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க, அதை பற்றிய செய்திகளை படிச்சிருப்பீங்க. இப்போ இளையராஜா யார், ஏன் அவர் விடலை அப்படிங்கிற ஒரு கேள்வி. இன்னொன்று, அந்த geeyarkal மேல் ஏன் நடவடிக்கை எடுக்கலை, அது ஒரு கேள்வி இருக்குது இல்லைங்களா? சின்ன ஒரு அலைபேசியில் இருந்த பழுதுனால வந்து நம்ம வீடியோ போட முடியல. ஆனால் கவனிச்சுட்டு தான் இருக்கிறோம். அந்த செய்தி கவனிக்கும் போது ஒரு விஷயம் தெரியுது, என்னன்னா ஏன் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு. அது குற்றம் குற்றம்னு நிறைய பேர் பேசுகிறோம். ஆனால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி வலியுறுத்திய அமைப்புகள் எத்தனை, வலியுறுத்தின வீடியோக்கள் எத்தனை, வலியுறுத்திய குரல்கள் எத்தனை அப்படின்னா அது ரொம்ப குறைவு தான். ஏன் நடவடிக்கை எடுக்க எது தடுக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இளையராஜா அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா அவர் பெரிய இசை ஞானி. அது அந்த ஊர் உலகமே ஏற்றுக்கிட்ட ஒரு விஷயம். திரைப்பட இசை துறையில் அவர் ஒரு ஞானி அப்படின்னு பட்டமே கொடுத்துருக்காங்க அவருக்கு. அதெல்லாம் மறுக்க முடியாத உண்மைதான். அவருடைய பாடல்கள் எத்தனை ஆயிரக்கணக்கான பாடல்கள் இன்றைக்கும் மக்களை வந்து மகிழ்விச்சிட்டு இருக்குது. அவர் ஒரு இசையின் அடையாளம், தமிழகத்தின் அடையாளம் அவர். அதெல்லாம் மறுக்க முடியாத உண்மைகள். ஆனால் அவர் யார் பார்ப்பனியத்தின் பார்வையில், அதுதான் இங்கே கேள்வி. ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட சாதியைச் சேர்ந்தவர்.
அதனாலதான் அவர் உள்ள விடல. சனாதர்மம் என்ன சொல்லுது? தலையில் பிறந்தவன் பிரம்மனின் தலையில் பிறந்தவன் பிராமணன், தோளில் பிறந்தவன் சத்திரியன், வயிற்றில் பிறந்தவன் வைசியன், காலில் பிறந்தவன் சூத்திரன். இதில் எதிலுமே பிறக்காம அவரணமாக பிரம்மா நடக்கும்போது தூசியில் பிறந்தவர்கள் பஞ்சமர்கள் அப்படின்னு சொல்லுது. அப்ப இந்த சாதி அடுக்குமுறையில் ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தில் பிறந்த ஒரே காரணத்திற்காகவே இளையராஜா தடுக்கப்பட்டிருக்கிறார். நீங்க இசையில ஞானியா இருங்க, நீங்க இளைக்கு ராஜாவா இருங்க, இசைக்கு ராஜாவா இருங்க, ஆனா எங்களுக்கு கோஜாதான் அப்படிங்கிறது பார்ப்பனியம். இதான் நாங்கள் ஒரு செய்தி. இதை பற்றி நிறைய சமூக ஊடகங்கள் இந்த பார்ப்பனியத்தை பிரித்து மேய்ஞ்சிருக்கிறாங்க. இளையராஜா ஐயா உள்ள விடல, அவர் ஒரு ஒடுக்கப்பட்டவர்னு சொல்லி. இப்போ அதை குறித்து நம்ம இந்த வீடியோவில் பெருசாக பேச வேண்டியதில்லை, ஏன்னா அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச செய்தி. ஆனால் ஏன் தடுத்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படலை அப்படிங்கிறத முக்கியமான செய்தியை நான் பார்க்குறேன். ஏன்னா தடுத்தவர்கள் geeyarkal, பார்ப்பனர்கள், அதனால் அவங்க மீது நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. ஏன்னா நடந்து கொண்டிருப்பது ஒன்றியத்திலே, இந்திய ஒன்றியத்தில் நடந்து கொண்டிருப்பது பார்ப்பனிய அரசு. அதே மாதிரி இந்தியாவில் இரட்டை ஆட்சி முறை நடக்கிறது தோழர்களே. இரட்டை ஆட்சி முறைனா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசியல்வாதிகள் ஒரு புறம், மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத ஆட்சியாளர்கள் இன்னொரு புறம். இப்ப மாவட்ட ஆட்சியர்னு சொல்றோம், அவர் இந்த மாவட்டத்தை ஆட்சி செய்யக்கூடியவர். அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டாரா அப்படின்னா இல்லை. அவர் தேர்தலில் நின்று மக்களின் வாக்குகளை பெற்று அவர் மாவட்ட ஆட்சியாளரானாரா? இல்லை. ஒரு தாலுகா அளவில் யார் இருக்கிறா? தாசில்தார் இருக்கிறார். இப்படி வருவாய்த்துறையில், காவல்துறையில், நிதித்துறையில், நீதித்துறையில் இப்படி அடுக்கிட்டே போகலாம். அப்ப அதிகாரிகள் ஒருபுறமும், அரசு அதிகாரிகள் ஒருபுறமும், அரசியல்வாதிகள் சொல்லக்கூடிய ஆட்சியாளர் ஒருபுறமும் இருக்கிறார். இது இந்தியாவினுடைய இரட்டை ஆட்சி முறை. இந்த ஒன்றும் ஒன்றும் பின்னி பிணைந்தது. இப்ப இதுக்குள்ளதான் பார்ப்பனியம் இருக்குது. இதுக்குள்ள பார்ப்பனியம் இருந்துட்டு என்ன பண்ணுதுன்னா, அது ஒடுக்கப்பட்ட மக்களை காலங்காலமாக ஒடுக்கிட்டே இருக்குது. பார்ப்பனர் எங்கிருந்து வந்தாங்க? ஆரியன் அந்த கணவாய் வழியா வர்றாங்க. கைபர் போலன் கணவாய் வழியா ஆரியர்கள் வர்றாங்க. வந்து எங்க போனாங்க? நேரா அரசர்கிட்ட போனாங்க. போய் என்ன சொன்னாங்க? அரசரே, நான் வந்து தலையில் பிறந்தவன் பிரம்மன், உனக்கு மேலே நான் கடவுளின் அவதாரம், நான் வந்து உனக்கு ஐடியா சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிட்டாங்க? ராஜகுரு ஆயிட்டாங்க. எங்க போனாங்க? நேரா ஆட்சி அதிகாரத்துக்கிட்ட போனாங்க. மக்கள்கிட்ட போகல, கவனிக்கணும் நம்ம. ஆட்சி அதிகாரத்துக்கிட்ட போய் என்ன சொன்னாங்க? நான் உங்களை விட மேலானவன் சொன்னாங்க. இன்ன வரைக்கும் அதுதான் நடந்துட்டு இருக்குது. ஆட்சி அதிகாரத்தில் மோடி இருந்தாலும், ஆட்சி அதிகாரத்தில் பாஜக கட்சி இருந்தாலும் அவர்களை ஆட்டி படைப்பது RSS சித்தாந்தம், இந்துத்துவா, பார்ப்பனர்கள். நீங்க எந்த பார்ப்பனராக இருந்தாலும் சரி, இருந்தாலும் சித்பவன பார்ப்பனர் மட்டும்தான் RSS தலைமைக்கே போக முடியுமா? அப்ப அந்த பார்ப்பனர் ஆதிக்கம் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க.
இப்போ இது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த பார்ப்பனியம் ஆதிக்கம் அப்படிங்கிறது சாதாரண மக்களிடத்திலேயே இருக்குது. ஒரு பிற்படுத்தப்பட்ட சாதியை சேர்ந்தவர் இன்னொரு பிற்படுத்தப்பட்ட சாதியை அடிமையாக பார்க்கிறார். அதனால தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க, நான் ஆண்ட பரம்பரை, நாங்கள் ஆண்ட பரம்பரை அப்படின்லாம் சொல்லி இந்த கைகளை உயர்த்தி முஷ்டி உயர்த்தி தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிராக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக தங்களை முஷ்டி உயர்த்திட்டு இருக்கிறாங்க இல்லைங்களா? இதுக்கெல்லாம் காரணம் ஒரு ஜாதிய ஆதிக்க மனநிலை தான் காரணம். இந்த மனநிலை எங்க இருக்குதுன்னா அதிகாரிகளுக்குள் இருக்குது. இந்த அதிகாரிகள் என்ன பண்றாங்கன்னா ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக என்னைக்குமே இல்லை, நடவடிக்கை எடுக்கிறது இல்லை. இப்போ ஒடுக்கப்பட்ட மக்கள் இளையராஜாவை போல இன்னும் எத்தனையோ மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆனால் அவங்கெல்லாம் வந்து ஒரு வழக்கு கொடுக்கறதுக்கு போனாங்கன்னா காவல்துறை அதிகாரிகளை வழக்கு பதிய மாட்டாங்க. வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்குகளை பதிய மாட்டாங்க. அப்படி வழக்குகளை பதிய சொல்லி போராட்டம் நடத்தி வழக்குகள் பதியப்பட்டது நிறைய. அதே மாதிரி அந்த வழக்கு நீதிமன்றத்துக்கு போனாலும் அது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் தீர்ப்பு சொல்லப்பட்டதா அப்படின்னா அப்படியும் இல்லாத வழக்குகள் நிறைய இருக்குது. வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின்படி தீர்ப்பு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அதை அப்பீல் பண்ண வழக்குகள் நிறைய இருக்குது. அப்போ இப்போ நீதித்துறை எடுத்துக்கங்களேன். இப்போ போன வீடியோவில் கூட நான் பேசியிருந்தேன். அதாவது முஸ்லீம் மசூதி இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல இந்து கோயில் இருந்தது, அதை வந்து தொல்லியல் துறை ஆய்வு பண்ணணும் அப்படின்னு சொல்லி முஸ்லீம் மசூதிகளை இடிக்கிறது ஒரு பக்கம், அது ஒரு தாக்குதல் தானே, சிறுபான்மையின் மீதான தாக்குதல். அப்போ கீழமை நீதிமன்றங்கள் என்ன பண்ணுது, RSSஇன் கிளைகளா இருக்குது. அந்த நீதிபதிகள் யாரா இருக்கிறாங்க அப்படின்னா பார்ப்பனர்களா இருக்கிறாங்க. இப்போ இதுக்கு முன்னாடி இருந்த தலைமை நீதிபதி சந்திரசூட் எடுத்துக்கங்களேன், அவர் தான் அயோத்தி வழக்கில் தீர்ப்பு சொன்னார். என்ன சொன்னார் தீர்ப்பு? அந்த தீர்ப்பு எங்கிருந்து வந்தா சொன்னாரு? ஒரு நீதிபதி என்ன பண்ணணும், அரசியலமைப்பு சட்டத்தை ஆய்வு செய்து சாட்சியங்களின் அடிப்படையில் வாதங்களின் அடிப்படையில் தீர்ப்பு சொல்லக்கூடிய நீதிபதி அந்த தீர்ப்பை நான் கடவுளிடத்தில் பெற்றேன்னு சொல்றார். அப்ப கடவுளா நீதிபதி? அப்போ நீதிபதி யாரா இருக்கிறாங்கன்னா மனு நீதியா இருக்குது. அதுதான் இங்க பிரச்சனை. எத்தனை அரசியல்வாதிகள் இன்னைக்கு அதே சாதிய மனநிலையோடு அதே ஆதிக்க மனநிலையோடு இருக்கிறாங்களா இல்லையா? சேலம் மாவட்டத்தில் திமுக கட்சியை சேர்ந்த ஒரு ஒன்றிய செயலாளர் ஒரு தாழ்த்தப்பட்ட இளைஞர் கோயிலுக்குள்ள வந்துட்டாருன்னு அம்மாங்காத்தான்னு இந்த வீடியோவில் சொல்ல முடியாத அளவுக்கு கெட்ட வார்த்தைகளால் திட்டினார். அது வீடியோவாக சமூக வலைதளங்களில் வைரலாச்சு. ஆனால் அதை பார்த்து அந்த கட்சி, திமுக கட்சி அவர் மீது நடவடிக்கை, ஒழுங்கு நடவடிக்கை எடுத்தது. கட்சியிலிருந்து அவர் நீக்கப்பட்டார். வன்கொடுமை வழக்கில் அவர் கைது செய்யப்பட்டார். இது கொஞ்சம் சில மாதங்களுக்கு முன்பு, சில ஆண்டுகள் இருக்கலாம்னு நினைக்கிறேன், அதுக்கு முன்னாடி நடந்த ஒரு வரலாறு தான் அது. அதே மாதிரி பிஜேபி கட்சியில எங்க நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க சொல்லுங்க? பிரதமர் மோடியே முஸ்லீமுக்கு எதிராக தேர்தல் பிரச்சாரத்தில் பயங்கரமாக விஷத்தை கக்கினார். அதில் எல்லாருமே பார்த்தோம். அப்போ ஒன்றியத்திலே ஒரு சாதி ஆதிக்க ஒரு மதம் சார்பான ஒரு கட்சி ஆட்சியில் இருக்கும்போது எப்படி தாழ்த்தப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்கும் அப்படிங்கிறத உங்களுடைய வாதத்துக்கு நான் விடுறேன். இன்னொரு பக்கம் ஆட்சியாளர்கள் எத்தனை ஆட்சியாளர்கள் ஒரு ஒடுக்குமுறை மனநிலையில் இருக்கிறாங்க. காவல் அதிகாரிக்கு போனா ஏடா என்ன வேணும் இதை இப்படித்தான் கேட்பாங்க. ஏன் அந்த ஆதிக்க மனநிலை? ஒரு ஆஃபீஸுக்கு போங்களேன், மதிக்க மாட்டாங்க. இன்னும் ஒடுக்கப்பட்ட மக்களாக இருந்தால் அதை விட மதிக்க மாட்டாங்க. என்ன ஏன் காரணம்? அதுதான் சனாதனம் தான். ஆட்சியாளருக்கு என்ன மனநிலை? ஆதிக்க மனநிலை, சாதி ஆதிக்க மனநிலை. அதனால தான் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க. இன்னொரு பக்கம் பாருங்க, இதே இளையராஜா பிரச்சனையில இந்து சமய அறநிலைத்துறை சார்பாக என்ன விளக்கம் கொடுத்துருக்குறாங்க அந்த அவமதிப்புக்குன்னா, அர்த்த மண்டபத்துக்குள் அந்த அங்க geeyarkal இருக்காங்க இல்லைங்களா, பட்டாச்சாரியர்கள், geeyarkal, இவர்கள் தவிர யாரும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு விதிமுறை இருக்கிறதா இந்து சமய அறநிலையத்துறை சொல்றாங்க. இது எப்படி ஏற்றுக்க முடியும்? இப்போ பழனி கோயில் எடுத்துக்கங்களேன், அங்கே வந்து எல்லாருமே வந்து அர்த்த மண்டபத்து வரைக்கும் போகலாம், கருவறைக்குள்ள தான் போக முடியாது. இப்போ கருவறைக்குள்ளும் போய் பூஜை செய்யணும்னு சொல்லி அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படின்னு சட்டம் போட்டு தமிழ்நாட்டில் 300க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் அதற்கான அந்த வேத உபநிடதங்களை படித்து வேதம் ஓதுவதற்கு தகுதியாக இருந்தும் அவர்களை உள்ள விடல. வழக்கு நடந்துட்டு இருக்குது உச்சநீதிமன்றத்தில் அதன் மீது. அப்ப இதெல்லாம் நம்ம எப்படி பார்க்கறது? இந்த அடக்குமுறைகளை ஒடுக்குமுறைகளை நம்ம என்னன்னு சொல்றதுங்க? இப்ப சிவன்மலை எடுத்துக்கங்களேன், அங்க நம்ம அர்த்த மண்டபம் வரைக்கும் போகலாம். ஒரு கோயிலின் அமைப்பு எப்படி இருக்குது? முதல்ல எடுத்துட்டு ஒரு கொடிமரம், அடுத்து ஒரு மகா மண்டபம், அடுத்து ஒரு அர்த்த மண்டபம், அதுக்கப்புறம் கருவறை. எத்தனை கோயில் நுழைவு போராட்டங்கள் நடந்தன. முதல்ல தாழ்த்தப்பட்டவர் வெளிதான் நிற்கணும். கொடிமரத்தை கூட தொட்டு வணங்குவதற்கு இல்லை. அங்க நமக்கு அதுக்கு வழி இல்லை, தாழ்த்தப்பட்டவங்களுக்கு வழி இல்லை. எத்தனை கோயில் நுழைவு போராட்டங்கள் நடத்தி நம்ம என்ன பண்ணோம்? அந்த கொடிமரத்தை தாண்டி மகா மண்டபம் வரைக்கும் போனோம். மறுபடியும் போராட்டங்கள் அர்த்த மண்டபம் வரைக்கும் இப்போ போகிறோம். திருப்பதி ஏழுமலையான் கோயிலுக்கு போனதுனால அர்த்த மண்டபம் வரைக்கும் போலாங்க, கருவறைக்குள்ள தான் போக முடியாது. நந்தனார் கருவறைக்கு விடல தானே, அவர் சிவாச்சாரியர் தானே, அவர் கருவறைக்கு விடல. நந்தனார் என்ன பண்ணிட்டாங்க, தீயிலே எரிச்சிட்டாங்க. இதெல்லாம் வரலாறு, இது படிச்சா தெரியும். அந்த வரலாறுகளை எடுத்து படிச்சு பார்த்தா இதனுடைய ஆதிக்கம் எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியும். அப்ப சிவன்மலையில் அர்த்த மண்டபம் வரைக்கும் போக முடியுது, திருப்பதியில் அர்த்த மண்டபம் வரைக்கும் போக முடியுது, பழனியில் அர்த்த மண்டபம் வரைக்கும் போக முடியுது. ஆனால் ஸ்ரீ வில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலில் அர்த்த மண்டபம் வரைக்கும் போக முடியல, ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது இல்லைங்களா? அப்ப அங்க மட்டும் என்ன தனி நடைமுறை? அப்ப geeyarkal என்ன பண்றாங்க? இதை எதையுமே மதிக்கிறது இல்லை, சட்டத்தை மதிக்கிறது இல்லை. சட்டம் எழுதியாச்சு, அம்பேத்கர் போட்டார், அம்பேத்கர் எழுதிட்டார் சட்டத்தை, அம்பேத்கர் தலைவராக கொண்ட குழு சட்டத்தை எழுதியாச்சு. சட்டத்தின் முன் அனைவரும் சமம். எழுத்துரிமை, வாக்குரிமை, பேச்சுரிமை, சொத்துரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, இதெல்லாம் அடிப்படை உரிமைகள். இன்னொரு முக்கியமான உரிமை இருக்குது, அதுதான் வழிபாட்டு உரிமை. அப்ப இளையராஜாவின் வழிபாட்டு உரிமை பறித்தது யார்?
இது ஆதிக்க மனநிலையில் இருக்கிறவங்க தானே. ஒரு ஆதிக்க மனநிலையில் இருப்பவர்கள் பறித்தார்கள் என்றால் அந்த ஆதிக்க மனநிலையில் இருப்பவர்களை மீது நடவடிக்கை எடுக்கக்கூடிய இந்த நடவடிக்கை அரசு ஏன் எடுக்கல, இந்த நடவடிக்கை இந்த அரசாங்கம் ஏன் எடுக்கலைன்னா அந்த அரசு அதிகாரிகள் தான் இதுக்கு காரணமாக இருக்கிறாங்க. என்னைக்கு மேல் கட்டுமானம்னு சொல்லுவாங்க அதை, அதாவது மக்கள் எந்த கருத்துக்களின் அடிப்படையில் வழி நடத்துகிறார்கள், அந்த கருத்துக்களை வழங்குவது யார் அப்படின்னா தலைமையில் இருக்கிறவங்க தான், அரசன். அதுவாக அதை மேல் கட்டுமானம்னு சொல்லுவாங்க. ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள், இலக்கியங்கள், கலைகள், இதெல்லாம் மக்களுக்கு எந்த கருத்துக்களை வழங்குகிறதோ அந்த கருத்துக்களின் அடிப்படையில் தான் ஒரு சமூகத்தில் மக்கள் இருப்பாங்க. இப்போ இந்த சமூகம் எப்படி மேலிருந்து கருத்துக்கள் வழங்கப்பட்டிருக்குது? நீ தாழ்த்தப்பட்டவனாக பிறந்தது உன்னுடைய தலையெழுத்து, இது கடவுளுடைய படைப்பு, நீ இப்படித்தான் வாழ்ந்தாகணும். தாழ்த்தப்பட்டவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, ஆமாம் இது நம்ம தலையெழுத்து, நம்ம கீழ் ஜாதியில் பிறந்துட்டோம், அவன் மேல் ஜாதி ஆக முடியுமா அப்படின்னு அவங்களும் நடந்துக்கிறாங்க, அதை ஏற்றுக்கிறாங்க. இப்போ இளையராஜா அப்படித்தான் ஏற்றுக்கிட்டார், ஏற்றுட்டு தான் திரும்பி வந்துட்டார். எந்த எதிர்வினையாவது ஆற்றினார் அவர்? ஏன் விட மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லி அவர் கேட்டாரா? எந்த எதிர்வினையும் ஆற்றலை, அவர் திரும்பி வந்துட்டார். இளையராஜா மாதிரி திரும்பி வந்தவங்க நிறைய இருப்பாங்க. சில மக்கள் கோயிலுக்குள்ளேயே போக மாட்டாங்க, ஏன்னா நம்ம தாழ்த்தப்பட்டவங்க அவங்களுக்குள்ளேயே அந்த மனநிலை இருக்குது, அதனால அவங்க போக மாட்டாங்க. அப்போ ஆண்டைகளுக்குள் அந்த உயர் சாதிக்குள்ள என்ன மனநிலை இருக்குது? நாம் சாதியால் உயர்ந்தவர்கள், கடவுள் நம்மளை உயர்ந்ததாக படைச்சிருக்கிறாரு, அதனால நமக்கு இருக்கிற கீழ் சாதிகள்லாம் நமக்கு கீழ் இருக்கிறவங்களாம் நமக்கு கீழானவர்கள் அப்படிங்கிற ஒரு மனநிலை அவங்களுக்குள்ளும் இருக்குது. அப்போ பிறப்பால் உயர்வுதால் இல்லை அப்படின்னு சட்டம் சொன்னாலும் இந்த கருத்து இருக்கிற வரைக்கும் இந்த அடக்குமுறைகளும் ஒடுக்குமுறைகளும் நடந்துகிட்டே தான் இருக்கும். அப்போ இதை இந்த சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது, அதை திட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்துக்கிட்டே தான் இருக்குது. என்னதான் சட்டங்கள் போட்டாலும் திட்டங்கள் போட்டாலும் அதை நடைமுறைப்படுத்த வேண்டியவர்கள் நடைமுறைப்படுத்தவில்லை என்றால் மக்களினுடைய இந்த விடுதலை என்பது தாமதமாகும் அப்படிங்கிறதான் இந்த இளையராஜா அவமதிக்கப்பட்ட இந்த பிரச்சனையை நான் உணர்கிற செய்தியை நான் பார்க்குறேன். அதனால இந்த இரட்டை ஆட்சி முறைகள் இருக்கின்ற இந்த அரசியல்வாதிகளும் இந்த அரசு அலுவலர்களும் எப்ப தங்களுடைய சாதிய மனநிலையிலிருந்து படிப்படியாக கீழிறங்கி அதிகமான அளவில் இந்த ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கிறார்களோ அன்றைக்குத்தான் இதுவான ஒடுக்குமுறைகள் குறையும். தோழர்களே, இந்த வீடியோவை இதுவரைக்கும் பார்த்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவுங்க. நன்றி தோழர்களே.